வணக்கம் நண்பர்களே, நாம் ரேஷனில் வாங்குகிற அந்த கோதுமையை எப்படி சுத்தம் பண்ணி மாவாக அரைச்சி பயன்படுத்துறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நாம் ரேஷனில் கோதுமையை வாங்கிட்டு வந்த பிறகு அந்த கோதுமையை முறத்தில் போட்டு நல்லா புடச்சிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கோதுமையை ஒரு நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அதில் தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றி அந்த கோதுமையை இன்னொரு பாத்திரத்தை வச்சு நல்லா அரிச்சிக்கணும். இது போல் எந்த தானியமாக இருந்தாலும் அதை எப்படி அரித்து பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்குது. அந்த வீடியோவோட லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க அந்த வீடியோவை பார்த்து எப்படி அரிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி செஞ்சுக்கோங்க. அந்த கோதுமையை அது மாதிரி ரெண்டு தடவை அரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி தாராளமாக ஊற்றி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிடணும். கோதுமையிலேருந்து தண்ணி வெள்ளையாக வர்ற வரைக்கும் அந்த கோதுமையில் தண்ணியை நாலஞ்சு தடவை ஊற்றி ஊற்றி தேய்ச்சி நல்லா கழுவிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கோதுமையை நல்லா அடிக்கிற வெயிலில் ஒரு வெள்ளை துணி அல்லது புடவை இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த புடவையை ரெண்டாக மடித்து போட்டு அந்த கோதுமையை அதில் போட்டு நல்லா இடைவெளி விட்டு காய வைக்கணும். அதாவது நல்லா பரப்பி விட்டு காய வைக்கணும். இந்த மாதிரி கோதுமையை தண்ணியில் போட்டு அரித்து காய வைக்கிற வேலையை காலையில் நேரத்தில் தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் லேட்டாக செஞ்சோம் அப்படின்னா வெயில் போயிடும். இந்த மாதிரி அந்த ஈரமாக இருக்கிற கோதுமை ஒரு நாள் ஃபுல்லாக அந்த துணியிலே காயட்டும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் அந்த கோதுமையை ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு நல்லா அடிக்கிற வெயிலில் காலையிலேயே போட்டுடணும். காலையிலேயே இது போல் காய வச்சிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே அந்த கோதுமை ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும். நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருந்தது அப்படின்னா அன்றைக்கே அதை அரைச்சிக்கலாம். ஒருவேளை அந்த கோதுமை இன்னும் நல்லா மொறு மொறுன்னு காயலை அப்படின்னா அடுத்தது மூணாவது நாளும் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கோதுமை சூடாக இருக்கிறப்பவே மறுபடியும் அந்த கோதுமையை ஒரு தடவை முறத்தில் போட்டு நல்லா புடச்சி சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே அந்த கோதுமை மாவை சூட்டோட அப்படியே வைக்கக்கூடாது. அந்த மாவை உடனே ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு சல்லடி வச்சு நல்லா சலிக்கணும். சலிக்கிறப்ப அந்த கோதுமை மாவுலேருந்து திப்பிலாம் வந்துடும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சூடாக இருக்கிற கோதுமை மாவை நம்ம உடனே சலிக்கிறப்ப அந்த கோதுமை மாவில் இருக்கிற சூடெல்லாம் சீக்கிரமாக ஆறிடும். இந்த மாதிரி அந்த கோதுமை மாவை நல்லா சலிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நியூஸ் பேப்பர்லேயே நல்லா பரப்பி விடணும். அப்படி பரப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கோதுமை மாவில் இருக்கிற சூடெல்லாம் நல்லா ஆறி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கோதுமை மாவை ஈரமில்லாத ஒரு பெரிய சம்படை டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுக்கிட்டு அந்த கோதுமை மாவுக்குள்ளே ஈரமில்லாத ஒரு குட்டி டம்ளர் எடுத்து போட்டுக்கலாம். எதுக்கு அந்த குட்டி டம்ளரை போட்டு வைக்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் நம்ம கோதுமை மாவை எடுக்கிறப்ப நம்ம கையால் எடுத்தோம் அப்படின்னா அதில் சீக்கிரம் பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் ஏதாவது வேலை பார்த்துட்டு அப்படியே ஈர கையால் அந்த கோதுமை மாவை தொட்டோம் அப்படின்னா அதுலேயும் அந்த கோதுமை மாவு சீக்கிரமாக கட்டி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நூறு கிராம் அளவு பிடிக்கிற அளவுக்கு ஒரு குட்டி சில்வர் டம்ளரை அந்த மாவில் போட்டு வச்சுக்கிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா மாவுலேயும் கட்டி வராது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த டம்ளரில் கோபுரம் மாதிரி ஒரு டம்ளர் கோதுமை மாவை எடுத்து நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அதாவது அந்த ஒரு டம்ளர் கோபுரம் மாதிரி எடுக்கிற அந்த மாவை தோசைக்கு பயன்படுத்தினாலும் சரி, சப்பாத்திக்கு பயன்படுத்தினாலும் சரி, அல்லது பூரிக்கு பயன்படுத்தினாலும் சரி, ஒரு நபருக்கு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். அதனால் இது வரைக்கும் ரேஷன் கோதுமையை சுத்தப்படுத்த தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த கோதுமையை தண்ணியில் போட்ட உடனே அரைச்சி கழுவி காய வச்சு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லியிருக்குது. ஆனால் அந்த கோதுமையை நம்ம தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற விட்டுட்டோம் அப்படின்னா இதே போல் தான் அரிசி கழுவி காய வச்சு பயன்படுத்தணும். ஆனால் அந்த கோதுமை இன்னும் ரெண்டு நாள் அதிகமாக வெயிலில் காயணும், அப்போ தான் நல்லா காஞ்சி வரும். நீங்களும் இதே போல் இந்த ரேஷனில் வாங்குகிற கோதுமையை நல்லா சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் அதை மாவாக அரைச்சி பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.